அண்ணா வணக்கம், சேலம் ஆனந்தண்ணா. அண்ணா இந்த டீ போர்ட் டிசைர் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். டிஎன் எழுபத்தேழு டீசல் வண்டிண்ணா. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மேனுஃபேக்சரிங், இருபது ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர். டீசல் வண்டி, ஒன்று அறுபது ஓடி இருக்கும். அஞ்சு டயரும் புது டயரு. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் தான் இருக்கும். இருக்கிற கண்டிஷனுக்கே நான் நாலு லட்சத்தி எழுபதாயிரரூவா கேட்குது. வெரி ஃபைனலாக நேரில் வாங்க, அதில் ஏதாவது அஞ்சு பத்து பண்ணி தர முடியுமான்னு பார்க்குறேன். இல்லை எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா அஞ்சாயிரம் ரூபா விலை சொல்லுது, முன்ன பின்ன கொடுத்துடலாம். ஐடியா இருக்கீங்க மட்டும் கூப்பிடுங்க. லோன் வேணாலும் ஒரு நாலு ரூபா ட்ரை பண்ணி வாங்கி தரேன். அண்ணா வணக்கம், சேலம் ஆனந்தண்ணா. அண்ணா இந்த டீ போர்ட் டிசைர் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். டிஎன் எழுபத்தேழு டீசல் வண்டிண்ணா. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மேனுஃபேக்சரிங், இருபது ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர். டீசல் வண்டி, ஒன்று அறுபது ஓடி இருக்கும். அஞ்சு டயரும் புது டயரு. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் தான் இருக்கும். இருக்கிற கண்டிஷனுக்கே நான் நாலு லட்சத்தி எழுபதாயிரரூவா கேட்குது. வெரி ஃபைனலாக நேரில் வாங்க, அதில் ஏதாவது அஞ்சு பத்து பண்ணி தர முடியுமான்னு பார்க்குறேன். இல்லை எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா அஞ்சாயிரம் ரூபா விலை சொல்லுது, முன்ன பின்ன கொடுத்துடலாம். ஐடியா இருக்கீங்க மட்டும் கூப்பிடுங்க. லோன் வேணாலும் ஒரு நாலு ரூபா ட்ரை பண்ணி.